அஞ்சு மந்த்ரா எண்ணெயில நானே பண்ணுது ஒரு சேலஞ்ச் உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க ஓகே அன்பு ஊடக நண்பர்களுக்கு வணக்கம் சமீபத்தில் முதலமைச்சர் அவர்கள் அமெரிக்காவுக்கு சென்று இரண்டு நாட்களுக்கு முன்பு திரும்பினார் அமெரிக்காவில் பதினேழு நாட்களாக தங்கி பத்தொம்பது நிறுவனங்கள் மொத்தம் ஏழாயிரத்தி அறுநூறு கோடி ரூபாய் தமிழ்நாட்டில் முதலீடு செய்ய இருக்கின்றார்கள் என்று புரிந்துணர்வு ஒப்பந்தம் போடப்பட்டது பதினேழு நாட்கள் சென்று வெறும் ஏழாயிரத்தி அறுநூறு கோடி ரூபாய் அதுவும் புரிந்துணர்வு ஒப்பந்தம் இந்த பயணம் ஒரு எங்களை பொறுத்தவரை ஒரு தோல்வியாகத்தான் நாங்கள் பார்க்கிறோம் மற்ற மாநில முதலமைச்சர்கள் எல்லாம் ஐந்து நாட்கள் ஆறு நாட்களில் முப்பதாயிரம் கோடி ஐம்பதாயிரம் கோடி முதலீடு பெற்றுக்கின்ற சூழலில் இவ்வளோ காலமாக சென்று மிக குறைவான முதலீடு பெற்று வந்திருக்கின்றார் முதலமைச்சர் அவர்கள் சமீபத்தில் தமிழ்நாட்டின் மது விளக்குத்துறை அமைச்சர் அவர்கள் மது கடைகளை உடனடியாக மூடினால் தமிழ்நாட்டின் சூழல் மிக மோசமாகிவிடும் என்று தமிழக மக்களை கொச்சைப்படுத்தி பேசியிருக்கின்றார்கள் இவர்கள் தொடர்ந்து திராவிட மாடல் திராவிட மாடல் என்று சொல்வதெல்லாம் இன்று ஐம்பத்தி ஏழு ஆண்டு கால ஆட்சி தமிழக இளைஞர்கள் மது இல்லாமல் இருக்க முடியாத ஒரு சூழலை கொண்டு வந்ததுதான் திராவிட மாடல் இது மிக மோசமான ஒரு சூழல் இதை கடுமையாக கண்டிக்கின்ற ஒரு சூழல் இந்த சூழலுக்கு காரணமே இரு கட்சிகள் தான் ஐம்பத்தி ஏழு ஆண்டு காலம் ஆட்சி செய்கின்ற கட்சிகள் தான் சரி படிப்படியாவது கொண்டு வருவீங்களா இந்த கேள்வியும் பல முறை கேட்டுட்டோம் கடந்த ஆட்சியாளரிடம் கேட்டோம் இப்போ இருக்கின்ற ஆட்சியாளரிடம் பல முறை பல தருணங்களில் பல மேடைகளை நாங்கள் கேட்டுட்டு இருக்கோம் சட்டமன்றத்துக்குள்ளே கேட்டோம் நீதிமன்றத்துக்குள்ளே கேட்டோம் ஆனாலும் மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு இப்பொழுதுதான் அமைச்சர் அவர்கள் வாயை திறக்கின்றார்கள் இதற்கு முன்பு முதலமைச்சர் அவர்கள் எதிர்கட்சியாக இருந்த நேரத்திலே ரெண்டாயிரத்தி பதினாறிலே முதல் நாள் முதல் கையெழுத்து பூரண மது விளக்கு என்று சொன்ன முதலமைச்சர் அன்றைய எதிர்கட்சி தலைவர் ஸ்டாலின் அவர்கள் இன்று அதை பற்றி ஒரு வார்த்தை கூட பேச மறுக்கிறார்கள் ஒரு வார்த்தை சகோதரி கனிமொழி அவர்கள் மேடைக்கு மேடை மதுவின் ப பிரச்சனைகளை பற்றி தொடர்ந்து பேசுகின்ற கனிமொழி அவர்கள் இன்று அவரும் மூன்று ஆண்டு கால மௌனமாக இருக்கின்றார்கள் என்ன காரணம் மது இல்லாமல் தமிழக அரசு ஆட்சி செய்ய முடியாதா இதை விட ஒரு கேவலம் என்ன அதனால் உடனடியாக மது விளக்கு கொள்கையை அமல்படுத்துங்கள் அதை யாவது சொல்லுங்கள் எத்தனை கடையை மூட போகிறீங்க எப்போ மூட போகிறீங்க ஒரு கால அவகாசம் கெடு கொடுத்து கடைகளை மூடுங்கள் இந்த இளைஞர்களை காப்பாற்றுங்கள் அது இல்லாமல் மது விட மோசமான ஒரு சூழல் போதைப் பொருட்கள் கஞ்சா அபின் காக்கேன் ஹெரோயின் இதெல்லாம் எல்எஸ்டி மெத்தைல் ஆம்ஃபிட்டமின் போன்ற போதைப் பொருட்கள் எங்கே பார்த்தாலும் கிடைக்குது சமீபத்திலே மதுரை கிளை சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி இந்த கூல் லிப் என்ற போதை பொருளை ஏன் தடை செய்யக்கூடாது முழுமையாக தடை செய்யக்கூடாது என்றெல்லாம் ஒரு கேள்வி எழுப்பியிருக்கின்றார்கள் ஏன்னா இந்த கூழ்ப்பு என்ற ஒரு போதைப் பொருள் பள்ளிக்கூடம் பாருங்கள் ஏதாவது பள்ளிக்கூடம்னால் ஆறாவது ஏழாவது எட்டாவது படிக்கிற பிள்ளைங்கள் எல்லாம் பயன்படுத்துதுங்க அப்போ என்ன நிலையில் இருக்குது என்ன நிர்வாகம் இருக்குது முதலமைச்சர் என்ன தான் செஞ்சிட்டு இருக்கிறாரு இதெல்லாம் இருக்கிறது அவருக்கு தெரியுமா இந்த இளைஞரெல்லாம் அழிஞ்ச் அழிந்து கொண்டிருக்கின்றார்கள் அதை ஏதாவது தெரியுமா புரியுதா காவல்துறை எதுக்கு இருக்கப்போ காவல்துறைக்கு தெரியாமல் எதுவும் விற்கக்கூடாது விற்கவும் முடிய விற்க முடியாது அதனால் இதை தெரிஞ்சுதான் விற்றுட்டு இருக்கிறாங்க இதை தவிர்க்கணும் அல்லாமல் இன்னும் ஒரே ஒரு செய்தி சென்னையில் கோவளம் மகாபலிபுரம் முன்னாடி கோவலம் இருக்குது அங்கே கோவலத்தில் ஹெலிகாப்டர் சர்வீஸுன்னு சொல்லிட்டு ஒன்று தொடங்கியிருக்கிறாங்க இந்த ஹெலிகாப்டர் மூலமாக வந்து சுற்றுலா பயணிகள் கிழக்கு கடற்கரை சாலையை வந்து ஹெலிகாப்டர்ல பார்வையிடலாம் அதாவது தமிழ்நாட்டில் அதிக வெளிநாட்டு பறவைகள் வருகின்ற பகுதி எங்கன்னா சென்னை தான் இது எத்தனை பேருக்கு தெரியுமான்னு தெரியல அதாவது தமிழ்நாட்டில் வர பறவைகள் வந்து மூன்று மடங்கு அதிக பறவைகள் சென்னையில் வருது மூன்று மடங்கு அதிக பறவைகள் சென்னையில்னா எங்கன்னா கும்மிடி பூண்டி பகுதியில் அது இல்லாமல் அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கிழக்கு கடற்கரை சாலையில் இந்த பக்கிங்காம் கால்வாயிலையும் பள்ளிக்கரணை சதுப்பு நிலம் கோவளம் அதெல்லாம் அதில் பகுதியில் அவ்வளோ பரவலை அங்கே தான் வந்து இந்த ஹெலிகாப்டர் சர்வீஸு தொடங்குறாங்கன்னா இது எவ்வளோ மோசடி இது சுற்றுச்சூழலுக்கு மோசடி அங்கே சுற்றி மக்கள் அதாவது ஆயிரக்கணக்கான மக்கள் அங்கே பக்கத்துலேயே வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க ஒவ்வொரு முறையும் ஹெலிகாப்டர் பறந்து போகிறதுனா இது வந்து நிச்சயமாக ஒரு தவிர்க்கணும் இதை இது மூடணும் அந்த திட்டத்தை இது தேவையில்லாத ஒரு திட்டம் இது பறவைகள் மட்டுமில்லை அங்கே மனிதர்களுக்கு பிரச்சனையாக இருக்கின்ற ஒரு சூழல் பணக்காரங்கள்தான் பயன்படுத்துகின்றது அது சுற்றுச்சூழலை பாதுகாக்கணும் பறவைகளை பாதுகாக்கணும் சத்தத்தினால் எவ்வளோ பிரச்சனைகள் வருது அதில் அதனால் இதை உடனடியாக தமிழக அரசு வந்து அதை நிறுத்தி வைக்க வேண்டும் என்று தெரியும் பாட்டாளி மக்கள் கட்சி சமூக நீதிக்காக தொடங்கப்பட்ட ஒரு கட்சி முப்பத்தி ஆறு ஆண்டு காலமாக எங்களுடைய மருத்துவர் ஐயா அவர்கள் ஆறு இடஒதுக்கீடுகளை கொண்டிருக்கின்றார்கள் அந்த இடஒதுக்கீட்டில் இந்திய அளவிலே தாழ்த்தப்பட்ட அதாவது பட்டியலின மக்களுக்கு இடஒதுக்கீட்டை பெற்றிருக்கின்றார் எங்களுடைய மருத்துவர் ஐயா அவர்கள் தமிழ்நாட்டில் அருந்ததியர் சமுதாயத்திற்கு உள்ஒதுக்கீடு பெற்று தந்திருக்கின்றார் சிறுபான்மை சமுதாயம் இஸ்லாமியர்களுக்கு உள்ஒதுக்கீடு பெற்று தந்திருக்கின்றார் எம்பிசி என்று இருபது விழுக்காடு நூற்றி பதினைந்து சமுதாயங்களுக்கு இடஒதுக்கீடு பெற்று தந்திருக்கின்றார் மத்தியிலே ஆட்சியில் இருக்கின்ற நேரத்திலே இதர பிற்படுத்தப்பட்ட மக்கள் ஓபிசி அவர்களுக்கு இந்திய அளவிலே இருபத்தி ஏழு விழுக்காடு கல்வி நிலையங்களில் பெற்றுக் கொண்டிருக்கின்றார் இப்படி எங்கள் கட்சி சமூக நீதிக்காகவும் நீர் மேலாண்மைக்காகவும் வேளாண் வளர்ச்சிக்காகவும் இலவச தரமான கல்விக்காகவும் அனைவருக்கும் நல்ல தரமான மருத்துவத்திற்காகவும் நேர்மையான ஆட்சிக்காகவும் எல்லாவற்றுக்கும் மேல் மது ஒழிப்புக்காகவும் புகையிலை ஒழிப்புக்காகவும் கஞ்சா ஒழிப்புக்காகவும் புட்காவை நாங்கள் தடை செஞ்சிருக்கின்றோம் இப்படியெல்லாம் எத்தனையோ சாதனைகள் செய்த கட்சியை தொடர்ந்து திருமாவளவன் அவர்கள் இழிப்படுத்திக் கொண்டிருக்கின்றனர் அதை தவிர்க்க வேண்டும் எங்களாலும் பேச முடியும் அவங்க கட்சியை பற்றி தரவுருவா எங்களாலும் பேச முடியும் இதோட நிறுத்திக்கங்க நீங்கள் மாநாடு நடத்தினா நடத்திட்டு போங்க மது ஒழிக்கணும்னு எல்லாருடைய விருப்பம்தான் இந்தியாவில் மது ஒழிக்கிற மது ஒழிக்கின்ற ஒரு மாநாடோ ஒரு ஆர்ப்பாட்டமோ ஒரு கூட்டமோ யார் நடத்தினாலும் நாங்கள் அதை ஆதரிப்போம் அந்த வகையிலே தான் திருமாவளவன் இதை நடத்தினா நாங்கள் ஆதரிப்போம் அவ்வளோதான் அதில் எங்களை அழைக்கிறாரு கூப்பிட்டார் கூப்பிடல அதெல்லாம் வேறு வித நாங்கள் யார் நடத்தினாலும் நாங்கள் ஆதரிப்போம் ஏன்னா இது எங்களுடைய அடிமட்ட எங்கள் கட்சியினுடைய அடிமட்ட கொள்கை அது ஆனாலும் இவங்க அந்த கட்சி இவங்க இந்த கட்சி அப்படிலாம் பேசுகிறதில் அதை நிறுத்திக்கணும் மது ஒழிப்பில் நாங்கள் வந்து பிஹெச்டி படிச்சிருக்கிறோம் திருமாவளவன் அவர்கள் வந்து இப்போ தான் எல்கேஜி வந்திருக்கிறாரு அவர் தான் இப்போ தான் தொடங்கியிருக்கிறார் எங்கள் ஐயா வந்து கட்சி தொடங்குவதற்கு முன்பாகவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுலேருந்து மது ஒழிப்பு கொள்கையை கடைபிடித்து வருகிறார்கள் எங்கள் ஐயாவால் தான் இன்றைக்கி தமிழ்நாட்டில் அனைத்து கட்சி திருமாவளவன் அவர்கள் கட்சியும் சேர்த்து திமுக அதிமுக அத்தனை கட்சிகளும் மதுவை பற்றி பேசாத கட்சிகள் இன்றைக்கி மது விளக்கு கொள்கையை நாங்கள் கொள்கை ரீதியிலே ஏற்றுக்கொண்டிருக்கின்றோம் என்று அதற்கு ஒரே காரணம் எங்களுடைய மருத்துவர் ஐயா அவர்கள் தான் தொடர்ந்து அவருடைய போராட்டம் ஆர்ப்பாட்டம்தான் பாட்டாளிமல் பாட்டாளி பாட்டாளிமல் கட்சியில் கிட்டத்தட்ட இன்றைக்கி பதினையாயிரம் பெண்கள் மட்டும் சிறைக்கு போயிருக்கிறாங்க மது ஒழிப்பு போராட்டத்தினால அதாவது நூற்று கிடையாது ஆயிரக்கணக்கான போராட்டங்கள் ஆர்ப்பாட்டங்கள் மாநாடுகள் வழக்குகள் நீதிமன்றம் சட்டமன்றம் எத்தனையோ நாங்கள் நடத்திட்டு இருக்கிறோம் இன்றைக்கி பாட்டாளி மல் கட்சினால் தமிழ்நாட்டில் மூவாயிரத்தி முந்நூற்றி இருபத்தோரு கடைகளையும் இந்திய அளவில் தொண்ணூறாயிரம் கடைகளையும் நாங்கள் மூடி இருக்கின்றோம் இதுதான் பெரிய சாதனை நாங்கள் செஞ்சிருக்கிறோம் தமிழ்நாட்டில் இந்த டாஸ்மாக் விற்பனை காலத்தை நாங்கள் குறைச்சிருக்கிறோம் எத்தனையோ சாராய கடையை நாங்கள் உடச்சிருக்கிறோம் அதனால் எங்கள் மீது வழக்குகள்லாம் இருக்குது இன்றைக்கி யாரை வேணால் கேளுங்க தமிழ்நாட்டில் ஒழிப்பா அது பாட்டாளிமல் கட்சிப்பா அந்த நேரத்தில் நான் அமைச்சராக இருந்த நேரத்தில் தேசிய மது கொள்கை அப்படின்னு நான் கொண்டு வந்தேன் நேஷ்னல் ஆல்கஹால் பாலிசி நான் அமைச்சராக வந்ததுக்கு பிறகு அதை வந்து விட்டுட்டாங்க அதுக்கப்புறம் ஐநா சபையில் அக்டோபர் இரண்டாம் நாள் வந்து மது இல்லா நாள் அப்படின்னு வந்து ஒரு தீர்மானத்தை நான் கொண்டு வந்தேன் அப்போ அமைச்சராக இருந்த நேரத்தில் கொண்டு வந்தேன் நான் அது கிட்டத்தட்ட வந்து ஒரு எண்பது நாடுகள் வந்து அதை ஆதரவு கொடுத்தாங்க அதில் அதன் பிறகு அது விலைக்கு வந்தால் அது அது தொடர்ந்து ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கிறோம் இவ்வளோ நாங்கள் செஞ்சிகிட்டு இருக்கிறோம் இன்னும் செய்ய போகிறோம் எங்களோட நோக்கமே தமிழ்நாட்டில் ஒரு சொட்டு சாராயம் மது இல்லாத ஒரு தமிழகத்தை உருவாக்க வேண்டும் அதான் நீங்கள் மாநாடு நடத்திக்க நடத்தலை அதை பற்றி எங்களுக்கு இல்லை நடத்திட்டு போங்க அதனால் மற்ற கட்சிகளை பற்றி அது குறிப்பாக எங்களை பற்றி நீங்கள் இழிவுபடுத்தாதீங்க உண்மையிலே உங்களுக்கு மாநாடு வெற்றி பெறணும்னா நீங்கள் சகோதரி கனிமொழியை கூப்பிடுங்க ஆட்சியில் இருக்கிறாங்க திமுகவில் இருக்கிறாங்க அவங்க தான் மது வழக்கை பற்றி பேசிகிட்டு இருக்கிறாங்க அவங்கள பற்றி கூப்பிட்டு மாநாட்டில் பேச வச்சு அவங்களுக்கு அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி கொடுங்க நீங்கள் போய் உங்கள் அண்ணங்கிட்ட பேசுங்க இன்றைக்கி தமிழ்நாட்டில் எவ்வளோ பெண்கள் தாலி அறுத்துட்டு இருக்கிறாங்க இந்தியாவிலே அதிக இளம் விதவைகள் தமிழ்நாட்டில் தான் இருக்கிறாங்க இந்தியாவில் அதிக சாலை விபத்துகள் தமிழ்நாட்டில் தான் இருக்குது இந்தியாவிலே அதிக மனநிலை நோய் தமிழ்நாட்டில் தான் இருக்குது இந்தியாவிலே அதிக கல்லீரல் பிரச்சனை தமிழ்நாட்டில் தான் இருக்குது இந்தியாவிலேயே அதிக தற்கொலைகள் தமிழ்நாட்டில் தான் இருக்குது இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் மது அப்படின்னு அவங்க அண்ணங்கிட்ட சொல்லி விளக்குன்னு சொல்லி எப்படியாவது தமிழ்நாட்டு இளைஞர்களையும் பெண்களையும் காப்பாத்துங்கன்னு சொல்லி அந்த மாநாடுக்கு அந்த அம்மாவை அழைச்சிக்கிட்டு அதெல்லாம் சொல்ல பேச வைங்க இல்லை நாங்கள் இவங்களை கூப்பிட்றோம் அவங்களுக்கு கூப்பிட்றோம் விளம்பரப்படுத்தாதீங்க இது விளம்பரப்படுத்துகிற பிரச்சனை கிடையாது அதை விட சீரியஸ் பிரச்சனை இது இது மது பிரச்சனை இது ஒழிக்கணும் அதில் மாற்று கருத்து கிடையாது இன் உண்மையிலே திருமாவளவன் அவர்களுக்கு மது ஒழிக்கணும்னு அக்கறை இருந்ததுன்னா முதல்ல நேராக எங்ககிட்ட தான் வந்திருக்கணும் ஏன் எங்ககிட்ட வந்துருக்கணும்னா இன்னைக்கு தமிழ்நாட்டில் அதிக மது அருந்துகின்ற ரெண்டு பெரிய சமுதாயம் ஒன்று வன்னியர் சமுதாயம் ரெண்டாவது பட்டியலின சமுதாயம் இந்த ரெண்டு சமுதாயம் சேர்ந்துச்சுன்னா தமிழ்நாட்டு மக்கள் தொகையில் நாற்பது விழுக்காடு இருக்கிறாங்க இந்த ரெண்டு சமுதாயம் மது உள்ள கொண்டு முன்னேற்றம் இல்லாமல் இருக்கின்ற ரெண்டு பெரிய சமுதாயங்கள் சரிங்க எப்படிங்க இந்த மதுவை எப்படி ஒழிக்கலாம் இந்த ரெண்டு பெரிய சமுதாயங்களும் முன்னேறணும் அந்த எண்ணம் அவருக்கு இருக்கணும் எங்களுக்கு இருக்கு அப்படி எங்ககிட்ட வந்து பேசி சரி வாங்க நம்ம எல்லாம் தொடர்ந்து இந்த மதுவை ஒழிக்கணும் இந்த சமுதாயத்தை எல்லாம் காப்பாற்றணும் சமுதாயங்களை முன்னேற்றணும்னு அந்த நோக்கம் உண்மையிலே இது இதை அவருக்கு இருந்ததுன்னா நிச்சயமாக எங்ககிட்ட வந்திருக்கணும் ஆனா இதுல நாங்க எதை மாநாடு நடத்தணும்னா அவங்களுக்கு அப்புறம் உங்களுக்கு யார் வேணா கூப்பிட்டுட்டு போங்க எங்களை இழிவுபடுத்தாது ஊடக நண்பர்கள் நல்லது தானே விவாதம் நடக்குது சரி சர்ச்சை ஏற்படுத்துறாங்களா சம்பந்தமே கிடையாது அதாவது நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் நல்ல எண்ணத்தில் தான் கோயம்புத்தூரில் கூட்டம் நடத்தினாங்க அவங்களுக்கு கூட்டம் நடத்தணும்னு அவசியமே கிடையாது ஆனாலும் வந்து மக்களுடைய பிரச்சனைகள் தொழில் தொழிலதிபர்களுடைய பிரச்சனைகள் தொழில் முனைவோர்களுடைய பிரச்சனை என்னென்ன கண்டறிய தான் வந்தாங்க அதில் ஏதோ கொஞ்சம் சர்ச்சையெல்லாம் வந்திருந்தது அதன் பிறகு வந்த பிரச்சனைகள்லாம் அதை தவிர்த்துருக்கலாம் அது தவிர்த்துருக்கலாம் அடுத்தது நீங்கள் சொல்கிறது திருமாவளவன் வந்து அவர் ஒரு வீடியோ போட்டார் பதிவு போட்டார்ல அது என்னை பொறுத்த வரைக்கும் அது சரியான பதிவாக தான் நான் பார்க்குறேன் சரிதான் ஏன் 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 ஆட்சி அதிகாரத்தில் கேட்கக்கூடாது அது என்ன தப்பு அது ஏன் நீக்கணும்னு எனக்கு ஒன்றும் புரியல ஒரு அரசியல் கட்சி என்பது திமுக ஆட்சிக்கு வரணும் அண்ணா திமுக ஆட்சிக்கு வரணும்னு நாங்கள் அரசியல் கட்சியிலாம் தொடங்கலை திருமாவளவனும் அந்த கட்சி அவர் தொடங்குறது வந்து திமுக ஆட்சிக்கு வரணும் திமுக முதலமைச்சர் ஆகணும் ஸ்டாலின் அவர்களை முதலமைச்சர் ஆகணும்னா வரல அவர் அவரு ஆட்சிக்கு வரணும் அவங்க கட்சியினுடைய கொள்கையில் அமல்படுத்தணும்னா எல்லா கட்சியும் தொடங்குறாங்க அந்த தான் அவர் போட்ட பதிவு எல்லாம் சரியான பதிவு அது தான் சரியில்லை ஏதோ திமுக கோவப்படுவாங்களா அப்படி கோச்சிப்பாங்களா என்னது அது அதனால இது எல்லாமே ஆட்சியில அதிகாரம் வேணும் ஏன்னா நாம் பார்த்துட்டோம் அறுபத்தி ஏழு ஆண்டுகள் இரண்டு கட்சிகள் ஆட்சி செய்து இன்றைக்கி என்ன செய்யணும்னு தெரியாத செய்து கொண்டிருக்கின்றார்கள் தமிழ்நாட்டின் நில மிக பாவமாக இருக்குது மோசமாக இருக்குது முதலீடு குறைஞ்சிருக்குது நாலாவது இடத்துலேருந்து ஆறாவது இடத்துக்கு வந்துட்டுருக்குறோம் ஒரு பட்டியல் பட்டியலில் இருந்து நாங்கள் பட்டியலில் இல்லை தமிழ்நாடு இப்போது கேரளா வந்து கிட்டத்தட்ட இருபத்தி ஏழாவது இடத்துல இருந்து இன்றைக்கி கேரளா முதல் இடத்துல வந்திருக்கு தமிழ்நாட்டில் வந்து நாலாவது இடத்துல இருந்தது இன்றைக்கி கிட்டத்தட்ட இன்னொரு பட்டியலில் இல்லவே இல்லை இந்த நிலையில் லஞ்சம் ஊழல் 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 எங்கே பார்த்தாலும் லஞ்சம் ஊழல் கொலை நடக்குது தானோ அது காரணம் இந்த மது இந்த கஞ்சா இந்த போதைப் பொருட்கள் எங்கே பார்த்தாலும் அது நடந்துகிட்டு பள்ளிக்கூடத்தில் இந்த மாதிரி எண்ணங்கள் மாணவர்கள் மத்தியில் அது என் பருவாயில் இருக்கோ தோட்டம் திட்டறதோ அந்த ஜாதி பயிர்ப்பில் பிரச்சனைகள் நிறையா இருக்குது அதில் அதெல்லாம் நிச்சயமாக இதில் முதலமைச்சர் கவனம் செலுத்தணும் செலுத்தணும் மத்திய அரசு அதில் பல முறை நாங்கள் பேசியிருக்கிறோம் குஜராத்தில் நடந்தது இந்தியாவில் கொண்டு வாங்கன்னு அதே நேரத்தில் அரசியல் சாசனத்தில் ஆர்டிகல் ஃபார்ட்டி செவன் ஆஃப் தி கான்ஸ்டியூஷன் என்ன சொல்கிறதுனா ஒவ்வொரு மாநிலமும் பூரண மது விளக்கை அமுல்படுத்த வேண்டும் எவ்ரி ஸ்டேட் ஷுட் ஹாவ் டோட்டல் ஆல்கஹால் அபாலிஷன் ஆல்கஹால் பாலிசின்னு இருக்குது அதில் ஆனாலும் அந்த மது என்பது மாநில பட்டியலில் இருக்குது மாநில அரசு செய்யணும் மாநில தான் இருக்குது மாநில அரசு செய்யணும் அது அதனால் இதையெல்லாம் நிச்சயமாக எல்லா மாநிலங்கள்லையும் செய்யணும் அட்லீஸ்ட் கொஞ்சம் படிப்படியாக கொண்டு வாங்க இப்போ திடீர்னு ஒரே நாளில் மூடணும் மூட மூடுறதுக்கு வந்து ப்ராக்டிக்கலி யதார்த்தமாக பிரச்சனைகள் இருக்கேனா இப்போ மது நோயாளிகள் இருக்கிறாங்க தீவிர மது நோயாளிகள் அவங்க பத்து பர்சன்ட் இருக்கிறாங்க இப்போது நூறு நூறு பேர் குடிக்கிறாங்கன்னா அதில் பத்து பேர் வந்து தீவிர மது நோயாளிகள் மீதி தொண்ணூறு பேர் வந்து ஏதோ அப்பப்போ வந்து ஹேபிச்சுவல் ட்ரிங்கர் கிடையாது அவங்க ஒகேஷ்னல் ட்ரிங்கர் தான் இந்த பத்து பேருக்கு என்ன பண்ணணும் அவங்களுக்கு வந்து ரீஹேபிலிட்டேஷன் சென்டர் அவங்களுக்கு செஞ்சுருந்தா இதை இந்த இந்த டிசிஷன்லாம் எடுக்கணும் அவங்க அந்த மாதிரி மருவம் நாங்கள் பதினைஞ்சு வருஷமாக சொல்லிட்டு இருக்கிறோம் இது வந்து பெரிய அப்படியே திட்டம் போட்டு கண்டுபிடிக்கிறது பெருசாக ஒன்றும் கிடையாது இதெல்லாம் இருக்கிறது எவ்வளோ திட்டங்கள் இருக்குது யோசனைகள் இருக்குது ஆலோசனைகள்லாம் இருக்கிறதில்ல அது செய்யணும் இப்போ கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் சாவுக்கு பிறகு தான் அவருக்கு இது இது இந்த பாதிப்பு தெரிஞ்சிருக்குது எங்களுக்கெலாம் இந்த பாதிப்பு நாற்பத்தி ஐந்து ஆண்டு காலம் எங்கள் ஐயாவுக்கு தெரிஞ்சுருக்கு நாங்கள் எத்தனையோ மாநாடுகள் ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் ஆயிரக்கணக்கான பெண்களை வச்சுக்கிட்டு நாங்கள் மதுவழிப்பு மாநாடு நடத்தினோம் பெண்களை வச்சு நடத்தினோம் இது இல்லாமல் போராட்டங்கள் சாதாரண போராட்டங்கள் நான் சொல்லிருக்கில்ல பதினைஞ்சாயிரம் எங்கள் கட்சி பெண்கள் ஜெயிலுக்கு போயிருக்கிறாங்க எங்கள் கட்சி பொருளாளர் வந்து திலகபாமா வந்து மதுக்கடைகளை உடச்சி கிட்டத்தட்ட இருபத்தி அஞ்சு நாள் ஜெயிலில் இருந்துருக்குறாங்க அதனால் எங்கள் கட்சிகள் வரலாறு இருக்குது அதில் அதனால் இது மோசமான ஒரு பிரச்சனை அது இப்போ கள்ளக்குறிச்சி விஷய இந்த கள்ளச்சாராய சாவில் கிட்ட அறுபத்தி ஏழு பேர் இறந்துருக்கிறாங்க அதில் அறுபத்தி ரெண்டு பேர் பட்டியல் இனத்தை சார்ந்தவர்கள் அப்போ தான் அவருக்கு தெரிஞ்சிருக்குது அதில் இது வந்து இது அரசியலோ இதெல்லாம் எந்த நோக்கம் பார்க்க வேண்டாம் இது ஒரு மோசமான முக்கியமான தமிழகத்தினுடைய பிரச்சனை இது அத்தனை கட்சிகளும் சேரணும் இதில் வருமானம் வருது வருமானம் வருதுன்னா தமிழ்நாடு அரசு வந்து மதுவை விற்கலை மதுவை திணிக்கிறாங்க விற்கிறது வேறு திணிக்கிறது வேறு ஒரு டார்கெட் வச்சுருக்கிறாங்க இந்த ஆண்டு வந்து நாற்பத்தி நாலாயிரம் கோடி தான் அடுத்த ஆண்டு ஐம்பதாயிரம் கோடி வரணும்னு அவங்களுக்கு என்ன வருத்தம்னா அடுத்த ஆண்டு வந்து நான் ஐம்பதாயிரம் கோடி வரல நாற்பத்தி ஒம்பதாயிரம் கோடி தான் வந்தது அது ஒரு வருத்தம் அதில் அப்புறம் என்ன பண்ணிட்டாங்க அடுத்த ஆண்டு என்ன பண்ணிட்டாங்க கடந்த ஆண்டு என்ன பண்ணிட்டாங்க ஐம்பதாயிரம் ஐம்பத்தையாயிரம் எப்படியாவது கொண்டு வரணும்னு சொல்லிட்டு கொண்டு வந்துட்டாங்க இதை விட ஒரு கேடுகட்ட டார்கெட் என்ன இருக்குது சரி நான் திருமாவளவன் அவரன் முன்னோர் கேள்வி கேட்குறேன் நீங்கள் மது ஒழிக்கணும்னு சொல்கிறீங்க எதுக்கு மது ஆலை உரிமை முதலாளி அவர்கிட்ட போய் நீ அவருக்கு நீங்கள் பிரச்சாரம் பண்ணிங்க தேர்தல் பிரச்சாரம் பண்ணிங்க டிஆர் பாலுக்கு ஏன் போய் நீங்கள் தேர்தல் பிரச்சாரம் பண்ணீங்க ஜெகத் லட்சுமி ஏன் தேர்தல் பிரச்சாரம் பண்ணீங்க ஏன் அவங்களாம் மது ஆலை உரிமையாளர்கள் தானே முதலாளிகள் தானே அதே மாதிரி டிஆர் பாலு மகன் இன்றைக்கு தொழில்துறை அமைச்சராக இருக்கிறார் அந்த குடும்பம் இன்றைக்கி மது ஆலைகள் வைத்திருக்கின்றது அவங்க ஆலைகள் வந்து தமிழ்நாட்டின் டாஸ்மாகில் இருபது விழுக்காடு வந்து சப்ளை பண்ணுறாங்க காராய் இருபது பர்சன்ட் சப்ளை ஆக திமுக எம்பி ரெண்டு பேர் டாஸ்மாக நாற்பது விழுக்காடு மதுவை சப்ளை பண்ணிட்டு இருக்காங்க இது ஆஃப் இன்ட்ரெஸ்ட் இல்லையா நன்றி நன்றி